கிறிஸ்துவின் கிறிஸ்தவம், இது வாழ்வின் வழி. Christianity of Christ, this is the way of life.
பரிசுத்த ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்திலே உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். ஞானோபதேசம் வைஸ் டீச்சிங் வழியாக உங்களை சந்திக்கிறதிலே மகிழ்ச்சி. நீதிமொழிகள் 30ஆம் அதிகாரம் முதல் வசனம், யாக்கேயின் குமாரனாகிய ஆகூர் என்னும் புருஷன் ஈத்தியேலுக்கு வசனித்து ஈத்தியேலுக்கும் ஊகாலுக்கும் உரைத்த உபதேச வாக்கியங்களாவன. ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ஆலோசனை அல்லது புத்திமதியை இந்த நீதிமொழிகளின் அடுக்கு வரிசையில் இணைத்து வச்சிருக்காங்க. இங்கே யாக்கேயின் குமாரனாகிய ஆகூர் என்னும் புருஷன் ஈத்தியேலுக்கு வசனித்து ஈத்தியேலுக்கும் ஊகாலுக்கும் உரைத்த உபதேச வாக்கியங்கள். இந்த அதிகாரத்தில் நாம் பார்க்க போகிறது முக்கியமாக 11ஆம் வசனத்தில், தங்கள் தகப்பனை சபித்தும் தங்கள் தாயை ஆசிர்வதியாமலும் இருக்கிற சந்ததியாரும் உண்டு. தங்கள் தகப்பனை சபித்தும், பிள்ளைகள் எப்படி தகப்பனை சபிப்பாங்க, வாய்ப்பே இல்லையே அப்படின்னு தோணலாம். அடுத்தது, தங்கள் தாயை ஆசிர்வதியாமல் இருக்கும் சந்ததியார், அவர்களை ஆசிர்வதிக்காமல். என்னன்னா, அம்மாவை பிள்ளைங்க ஆசிர்வதிப்பாங்களா தலைமையில கை வச்சு? அப்படி இல்லை. அந்த தாய்க்கு வேண்டிய கடமைகளை செய்யாமல் விட்டுவிடுகிற சந்ததியாரும் உண்டு. அந்த ஜெனரேஷனே அப்படியே போயிடுமா, தாய் தகப்பனை கவனிக்காம. அது நாம் வாழும் இந்த தலைமுறைன்னு சொன்னால் மிக பொருத்தமாக இருக்கும். பெற்றோர் என்பவர்கள் இந்த பூமியிலே தேவன் நிமித்தமாக அல்லது அவர் கொடுத்த ஒரு முக்கியமான பொறுப்பை நிறைவேற்றுகிறவர்களாக இருக்கிறாங்க. அதாவது பெற்றாருக்கு தேவன் ஒரு பொறுப்பு கொடுத்திருக்கார், ஒரு வேலை கொடுத்திருக்கார். அதை நிறைவேற்றும் ஒரு முக்கியமான வாழ்க்கை அவர்களுக்கு உண்டு, கடமை அவர்களுக்கு உண்டு. அது என்னன்னா, தேவ சந்ததியாக பிள்ளைகளை கர்த்தர் கொடுத்தார், இவர்கள் பெற்றார்கள், அவர்களை நடத்தி கொண்டு போகணும், அவர்களை தேவனுடைய வழியில நடத்தணும், அதனாலே அவர்களை போஷிக்கணும். உணவு, உடை மற்றும் பொருட்கள், கல்வி எல்லாவற்றையும் கொடுத்து அவர்களை போஷிக்கணும். இந்த ஒரு பெரிய பொறுப்பு கடமை அவங்களுக்கு இருக்கு. பொதுவாகவே கிறிஸ்தவ குடும்பங்களில் நாம் பார்க்கும்போது, நம்ம அது க்ளோஸ் சர்க்கிள்ன்றதுனால சொல்கிறேன், பெற்றோர் தங்கள் பிள்ளைகளை தங்களால் ஆன மட்டும் தங்கள் திராணிக்கு உட்பட்டும் சரி, சிலர் திராணிக்கு மிஞ்சியும் சரி பராமரித்து அவர்களுக்கு வேண்டிய கடமையெல்லாம் செய்து அவர்களுக்கு திருமணம், திருமணத்துக்கு பிறகான வாழ்க்கையிலும் கூட உதவி செய்பவர்களாகத்தான் கடைசி வரைக்கும் அவங்க இருப்பாங்க. இதான் நம்ம நாட்டில், நம்ம கலாச்சாரத்துக்குள்ள, நம்முடைய குடும்பங்களில் பார்க்கிற ஒரு முக்கியமான விஷயம். அப்போ பெற்றாருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அதிகாரம், கடமையோடு சேர்ந்து அந்த அதிகாரம் இருக்கு இல்லையா, அது தேவனால் கொடுக்கப்பட்டது. சில வசனங்கள் வழியாக நம்ம பார்க்கலாம். உபாகமம் 21ஆம் அதிகாரம் 18 முதல், தன் தகப்பன் சொல்லையும் தன் தாயின் சொல்லையும் கேளாமலும் அவர்களால் தண்டிக்கப்பட்டும் அவர்களுக்கு கீழ்ப்படியாமலும் போகிற அடங்காத துஷ்ட பிள்ளைகள் ஒருவனுக்கு இருந்தால்.
தன் தகப்பன் சொல்லை கேளாமல், தன் தாயின் சொல்லை கேளாமல் அவர்களால் தண்டிக்கப்பட்டும். அப்படின்னா ஒரு குடும்பம் என்பது எப்பொழுது உருவானதோ அந்த குடும்பத்தில் பிள்ளைகள் பிறந்த பிறகு அவங்க அன்னையிலிருந்து இன்னை வரைக்கும் அப்படி தான் இருக்காங்க. இனி அவங்களும் அப்படி தான் இருப்பாங்க. ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிள்ளைகள், எல்லா பிள்ளைகளும் அல்ல, இப்படியும் பிள்ளைகள் இருப்பார்கள். தகப்பன் சொல்ல கேளாம, தாயின் சொல்ல கேளாம, அவர்களை மதியாம, அவர்களுக்கு வேண்டிய கடமைகள் நன்மைகளை எல்லாம் செய்யாம இப்படி ஒரு சந்ததியார் இருப்பார்கள். இப்போ இந்த இடத்துல நாம் யாரா இருக்கிறோம்? நாம் நம்முடைய பெற்றாருக்கான கடமையை செய்பவர்களாக இருக்கிறோமா? அவர்கள் சொல்லை கேட்டு மதித்து நடப்பவர்களாக இருக்கிறோமா? பெரியவங்களா இருந்தா யோசிச்சு பாருங்க, இளையோராக இருந்தா இப்போ எப்படி நடக்கிறீங்கன்றதை கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க. 19. அவன் தகப்பனும் அவன் தாயும் அவனை பிடித்து அவன் இருக்கும் பட்டணத்தின் மூப்பரிடத்துக்கும் அவ்விடத்து வாசலுக்கும் அவனை கொண்டு போய், எங்கள் மகனாகி இவன் அடங்காத துஷ்டனாய் இருக்கிறான், எங்கள் சொல்லை கேளான், பெருந்தீனிக்காரனும் குடியனுமாய் இருக்கிறான் என்று பட்டணத்தின் மூப்பரோடே சொல்வார்களாக. இவன் பிரச்சனை என்ன? அடங்க மாட்டேன்றான், பெருந்தீனிக்காரனா இருக்கிறான், அடுத்தது இவன் எந்த விதமான வேலையும் செய்ய மாட்டேன்றான், இவங்க சொல்ல கேட்கறதும் கிடையாது, புத்திமதி சொன்னாக்கா இவன் அடங்காதவனா இருக்கிறான். எல்லா பொல்லாப்புகளையும் இவன் வீட்டுக்குள்ள கொண்டு வந்துடுவான். வெளியில போனாலே ஒரு பிரச்சனையோடு தான் வீட்டுக்கு வருவான்னு வச்சுக்கோமே. துஷ்ட பிள்ளை. இன்றைக்கு கிறிஸ்தவ குடும்பத்துக்குள்ள இருக்கிற பிள்ளைகளாகிய நீங்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ளே, உங்கள் வீட்டுக்குள்ளே எதை கொண்டு வருகிறீர்கள்? எதை உங்கள் வீட்டுக்குள்ளே உங்களால் கொடுக்கப்படுகிறது? சந்தோஷம், திருப்தி, மதிப்பு இவைகளா? அல்லது பெற்றாருக்கு கலக்கம், பயம், அவமானம், வேதனை இவைகளா? 21. அப்பொழுது அவன் சாகும்படி அந்த பட்டணத்து மனிதர் எல்லாரும் அவன் மேல் கல்லெறிய கடவர்கள். இப்படியே தீமையை உன் நடுவிலிருந்து விலக்கி போட வேண்டும். இஸ்ரவேலர் எல்லாரும் அதை கேட்டு பயப்படுவார்கள். ஆச்சரியமாகவும் இருக்கு, வேதனையாகவும் இருக்கு. ஒரு பிள்ளை துஷ்ட பிள்ளையா இருந்தால் கொலை செய்யப்பட வேண்டும் என்று தேவன் ரொம்ப தெளிவாக அவர்களுக்கான சட்டத்தை கொடுத்திருக்கிறார். அப்படியானால் இன்றைக்கு ஒரு குடும்பத்துக்குள்ள இருக்கிற கிறிஸ்துக்குள்ள கீழ்ப்படிந்த பிள்ளையாக இருக்கிற நீங்கள், நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம்? பெற்றோர் இருந்தா நாம் பிள்ளைகளாக எப்படி இருக்கிறோம்? உங்கள் பெற்றாருக்கு வாலிப பிள்ளைகளே நீங்க எப்படி இருக்கிறீங்க? சிறு பிள்ளைகளே நீங்க எப்படி இருக்கிறீங்க? அவர்கள் சொல்லை கேளாம துஷ்டதனங்களை செய்து கொண்டு குடும்பத்துக்கு அவமானத்தை கொண்டு வந்து எந்த விதத்திலும் மதிக்காமல் உங்கள் பெற்றாரை அவளுக்கு நன்மையாகவே நீங்கள் இல்லாமல் வெறும் தீமையாகவே இருப்பீர்களானால் கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் என்று அன்னைக்கு சட்டம் இருந்திருக்கு. இன்னைக்கு அப்படி இல்லை. அதனால தப்பிச்சு வாழ்ந்துட்டு இருக்கோம். பிள்ளைகள் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே தங்கள் தாய் தகப்பனை சபித்து அவர்களை ஒதுக்கி அவர்களை துரத்தி அவர்களுக்குரிய நன்மையை செய்யாமல் இன்னைக்கு அப்படிப்பட்ட ஒரு உலகத்துக்குள்ளே நாம் வாழ்கிறோம். நம்ம கண்களால் அதையெல்லாம் பார்க்குறோம். நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம கேள்வி. நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது. நாம் நம்முடைய பெற்றோரை கனம் பண்ணுகிறோமா? அவர்கள் சொல்லை கேட்கிறோமா? அவர்களுக்கு மதிப்பு கொடுத்து நடக்கிறோமா? அவர்களுக்கு உரிய மரியாதை தருகிறோமா? அவர்களுக்கு நாம் ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே உதவியாக நன்மையாக இருக்கிறோமா? 23ஆம் அதிகாரம் நீதிமொழிகள் 22ஆம் வசனம், உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே. ரொம்ப தெளிவாக சொல்றார். தகப்பனுக்கு செவி கொடுங்க, அப்பா சொல்றதை கேளுங்க. ஒருவேளை உங்களுக்கு முரண்பாடாக தெரிஞ்சா பேசுங்க. இந்த மாதிரி இருக்கு, நான் இப்படி ஃபீல் பண்ணுறேன், இப்படி தான் நடக்கணும், இது சரியாக இருக்கும் நான் நினைக்கிறேனே, நீங்கள் சொல்லுங்கள். உங்களுக்கு முன்னாலே அவர்கள் வாழ்ந்து தேவனால் அவர்கள் உங்கள் மீதான அதிகாரமுள்ளவர்களாக வைக்கப்பட்டவர்கள், ஞாபகம் வச்சுக்கோங்க. அதனால் அவங்க ஏதோ பெற்றுட்டாங்க, சோறு போடுவாங்க, துணி கொடுப்பாங்க, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க, உங்களை எந்த கேள்வியுமே கேட்கவே கூடாது, உங்களை அவங்க வழிநடத்தவே கூடாது ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேலே. அப்படி தான் இன்றைக்கி பிள்ளைகள் நினைக்கிறாங்க. பிள்ளைகள் என்ன பண்ணுறாங்க, இப்போ பெற்றாரை தங்கள் வழியிலே தங்கள் சொல் கேட்டு நடப்பவர்களாக மாற்ற முயற்சிக்கிறாங்க. Children now make the parent to obey them. பெற்றார் தங்களுக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு நடத்துறாங்க. இது தேவ நீதிக்கு முரண்பாடு. ஒரு விஷயத்தை சொல்லி பெற்றாரை சம்மதிக்க செய்யலாம். அவர்கள் விருப்பப்படும்படிக்கு, அவர்கள் சம்மதிக்கும்படிக்கு அவர்களுக்கு நாம் அதை சொல்லலாம். ஆனால் நம் சொல்படி மட்டும்தான் பெற்றோர் நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர்களை ஒரு தகப்பன் பிள்ளையை நடத்துவது போல நடத்தினா அது எப்படி இருக்கும்? ஏன்னா தகப்பன் தான் தன் பிள்ளைகளை நடத்தணும், அவர் தான் அந்த அதிகாரமுடையவராக இருக்கிறாங்க. தயவுசெய்து இதை முரண்படுத்திட்டோம், இதை மாற்றிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதில் தேவ நீதி இல்லாமல் போயிடும். அதுக்குரிய விளைவு, அதுக்குரிய நெருக்கடி, கஷ்டம் நமக்கு வந்துடும். எபேசியர் 6ஆம் அதிகாரம் 1-3. உனக்கு நன்மை உண்டாயிருப்பதற்கும் பூமியிலே உன் வாழ்நாள் நீடித்திருப்பதற்கும் உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்பதே வாக்குத்தத்தமுள்ள முதலாங்கற்பனையாயிருக்கிறது. பிள்ளைகளே, உங்கள் பெற்றாருக்கு கீழ்ப்படியுங்கள், இது நியாயம், இவ்வளவுதான், இதுக்கு மேலே பேச்சே கிடையாது. பெற்றோருக்கு கீழ்ப்படியணும், இதான் நியாயம். பெற்றோரை உங்களுக்கு கீழ்ப்படிய பண்ணணும், அந்த முயற்சியில் தான் இந்த தலைமுறை இருக்குது. பெற்றோருக்கு அறிவில்லை, அவங்களுக்கு தெளிவில்லை அப்படின்னு இவங்க நினச்சிக்கிட்டு தங்கள் பெற்றார் தங்களுக்கு கீழ்ப்படியணும்னு சொல்லிட்டு இன்றைக்கி முயற்சி பண்ணுறாங்க. என்ன ஒன்று ஒரு வரமா சாபமான்னு தெரியல, பிள்ளைகள் இப்பெல்லாம் தங்கள் பெற்றாரை விட அதிகமாக சம்பாதித்து பணம் கையில் வச்சுருக்காங்க. உடனே அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, தன்னுடைய தாய் தகப்பனை தான் சொல்லும் சொல்படியாக அவர்களை நடக்க வச்சிடலாம், நம்ம சொல்றது கேட்டு அவங்க நடந்துருவாங்க, அவங்க அப்படித்தான் நடக்கணும். இது எப்படி இருக்கு? தேவனுடைய நீதிக்கு புறம்பா இருக்கிறது. நீங்கள் ஒரு நீதியான விஷயத்தை, தேவனுக்கு பிரியமானதை செய்யும் பொழுது உங்கள் பெற்றாரை சம்மதிக்க செய்யுங்க.
ஒருவேளை அவங்களுக்கு புரியலைன்னா அதை விளக்கம் கொடுங்க. ஆனால் நீங்கள் சொல்கிற பேச்சை மட்டும்தான் உங்கள் பெற்றோர் கேட்டு நடக்கணும் அப்படின்னு சொல்லி அப்படியே உங்களுடைய வாழ்க்கையின் போக்கை திருப்பி விட்டுட்டீங்கன்னு வச்சுக்கோமே, அதில் தேவன் நடுவில் வந்து உங்களை விசாரிப்பார். அது அநியாயமாக போயிடும். ஏன்னா பெற்றாருக்கு நீங்கள் கீழ்ப்படிவது பிள்ளைகள் தான் நியாயம், உங்களுக்கு நன்மை, உங்கள் வாழ்க்கையை கடவுள் ஆசீர்வதிப்பார். தெளிவாக இருக்கே வசனம். 1 தீமோத்தேயு 5ஆம் அதிகாரம் 4வது வசனம். விதவையானவளுக்கு பிள்ளைகளாவது பேரன் பேத்திகளாவது இருந்தால் இவர்கள் முதலாவது தங்கள் சொந்த குடும்பத்தை தேவபக்தியாய் விசாரித்து பெற்றார் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மைகளை செய்ய கற்றுக்கொள்ள கடவர்கள். அது நன்மையும் தேவனுக்கு முன்பாக பிரியமாயிருக்கிறது. பெற்றோர் செய்த நன்மைகளுக்கு பதில் நன்மை செய்யணும்னு கத்துக்கணும். பெற்றோர் செய்த நன்மை, நம்முடைய பெற்றோர் பலருக்கு நன்மை செய்திருப்பாங்க, நமக்கும் நன்மை செய்திருப்பாங்க. பதில் நன்மை நம்ம செய்யணும். திரும்ப ஒரு குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அவர்களை நாம் ஆதரித்து நன்மை செய்து, அதுக்கு பேர் தான் அங்கே ஞானி சொல்கிறாரு, தன் தாயை ஆசீர்வதிக்கணும் அப்படின்றார். அப்படின்னு என்ன? அவளுக்கான நன்மை கடமைகளை அந்த பிள்ளைகள் செய்யணும். இந்த கீழ்ப்படிதல் அப்படின்றது எவ்வளோ முக்கியமானது, எவ்வளோ பெரிய விஷயம்னு சொன்னால், மதிப்புடனே அந்த பெற்றோருக்கு வேண்டிய பயபக்தியான கடமைகளை செய்யணும். ரெவரன்ஷியல் ஒபீடியன்ஸ்ன்னு சொல்லலாம். Honouring is more than simple obedience. என்னன்னா, அங்கே பயபக்தியோடு கூட தன் பெற்றாருக்குரிய கடமைகளை செய்கிற இடத்துல அந்த பிள்ளைகள் இருக்காங்க. தகப்பனை சபித்தும் தாயை ஆசிர்வதியாமலும் இருக்கிற சந்ததியா அப்படிதான் உருவாக்கி கொண்டிருக்கிறோமா? லூக்கா 2:51. பின்பு அவர் அவர்களுடனே கூட போய் நாசரேத்தூரில் சேர்ந்து அவர்களுக்கு கீழ்ப்படிந்திருந்தார். அவருடைய தாயார் இந்த சங்கதிகளை எல்லாம் தன் இருதயத்திலே வைத்து கொண்டாள். ஆண்டவர் இயேசு 12 வயதுக்கு மேலே அவர் என்ன செஞ்சிட்டு இருந்தார், எப்படி இருந்தார்ன்றத இந்த ஒரு வசனம் சொல்லுகிறது. தன் பெற்றாருக்கு கீழ்ப்படிந்திருந்தார். ஆகவே பெற்றோருக்கு நாம் கீழ்ப்படிந்து நடக்கணுன்றது நியாயம். அதான் ஆசீர்வாதம், அதான் நமக்கான நன்மை. பிள்ளைகளே, அப்படி இல்லைன்னா கொஞ்சம் மாறுங்க. உங்களை உங்கள் பெற்றார் வெளியில் யார்கிட்டயாவது சொல்கிறதா இருந்தால் இப்படி சொல்ல முடியுமான்னு பாருங்களேன். ஓ, என்னுடைய மக எனக்கு கீழ்ப்படிஞ்சு நடப்பா, என்னுடைய மகன் என் சொல் கேட்டு தான் நடப்பான், என்னுடைய வார்த்தையின்படி தான் நடப்பாங்க என்னுடைய பிள்ளைகள், அவங்க எனக்கு கீழ்ப்படிவாங்க, அப்படி சொல்கிற மாதிரி இருக்கா? சிந்திப்போம், ஜெபம் பண்ணுவோம். இரக்கமுள்ள பிதாவே, பரிசுத்தர் பரிசுத்தரே, நன்றியோடு உம்மை துதிக்கிறோம்ப்பா. உம்முடைய தயவு உம்முடைய கிருபை எங்களுக்காக எங்கள் வாழ்விலே அதிக அதிகமாக இருக்கிறது. அதை நாங்கள் பல வகையில் பார்க்குறோம். அதில் ஒன்று உம்முடைய நல்ல ஆலோசனைகள் அப்பா. இதை மிகுந்த கவனத்தோடு பயபக்தியோடு கேட்கிற பெற்றோர் அதிகம்.
பிள்ளைகள் இன்னும் அதை கேட்க வேண்டும், உணர வேண்டும். தகப்பனே, பெற்றோரை கனம் பண்ணி அவர்களை மதித்து அவர்களுக்குரிய கடமைகளை பயபக்தியோடு செய்யும் சந்ததியாக நாங்கள் இருக்க வேண்டுமே. அப்படி எங்களையும் எங்கள் பிள்ளைகளையும் ஆசீர்வதியும், காத்துக்கொள்ளும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.